பராமரிப்பிற்காக ரூபாய் எட்டு கோடி மதிப்பீட்டில் கட்டமைக்கப்பட்ட சாடிவயல் யானை முகாமினை திறந்து வைக்க மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
மேற்கு தொடர்ச்சி மலைத்தொடரில் அமைந்துள்ள கோயமுத்தூர் வனக்கோட்டம் யானைகள், புலி, சிறுத்தை, மான்கள், காட்டு மாடுகள் போன்ற வன உயிரிகளை கொண்டுள்ளது. யானைகளின் மறுவாழ்வு மற்றும் மனித யானை மோதல்களை கட்டுப்படுத்த போலுவாம்பட்டி வனச்சரகத்தில் சாடிவயல் அருகே இருக்கும் முகாமில் கூடுதல் வசதிகளை ஏற்படுத்தி தரம் உயர்த்த மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களால் இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் வருடத்தில் அறிவிக்கப்பட்டு முகாமினை மேம்படுத்தும் பணிகள் நிறைவடைந்தது. இந்த முகாமில் யானைகளுக்கான கிரால் வசதிகள், யானைகள் இயற்கை முறையில் நீராட தண்ணீர் தொட்டிகள், யானைகள் தங்கும் குடில்கள், மருத்துவ பராமரிப்பு வசதி, ஊட்டச்சத்து உணவுகள் தயாரிக்கும் மற்றும் பரிமாறும் கூடங்கள் அனைத்தும் உருவாக்கப்பட்டுள்ளது. இந்த மேம்படுத்தப்பட்ட சாடிவயல் யானை முகாம் இன்று மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் அவர்களால் திறந்து வைக்கப்படுகிறது. இந்த மேம்படுத்தப்பட்ட யானை முகாம் யானைகளின் மறுவாழ்வுக்கும் மற்றும் கோயம்புத்தூர் வனப்பகுதியில் நிலவி வரும் மனித யானை மோதல்களை குறைக்கவும் ஒரு சிறந்த முகாமாக இருக்கும்.
அடுத்ததாக சுமார் இருநூறு ஆண்டுகள் பழமையான தமிழ்நாடு வனத்துறையின் முக்கிய ஆவணங்கள், வரைபடங்கள் மற்றும் வரலாற்று ஆவணங்களை நவீன தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி மின்னணு மயமாக்கப்பட்டு இணையதளத்தில் தொகுக்க ரூபாய் இரண்டு கோடி செலவில் மேற்கொள்ளப்பட்ட தமிழ்நாடு வனத்துறை மின்னணு ஆவண காப்பகத்தை தொடங்கி வைக்க மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
நம் தமிழ்நா நம் தமிழ்நாடு வனத்துறை மற்றும் சுற்றுச்சூழல் துறை ரீதியாக நம் தமிழக அரசு பல திட்டங்களை வகுத்துள்ளது. சங்க காலத்து ஓலைச்சுவடிகள் தொடங்கி ஆங்கிலேயர் ஆட்சி வரைபடங்கள், வேலை திட்டங்கள், வனவிலங்கு கண்காணிப்பு அறிக்கைகள், புகைப்படங்கள் அனைத்தும் நம் வரலாற்றின் சுவடுகள்.
இந்த ஆவணங்கள் அனைத்தையும் பாதுகாத்து வெளிக்கொணர தமிழ்நாடு வனத்துறை தமிழ் இணைய கல்விக் கழகத்துடன் இணைந்து மின் பதிப்பாக்க திட்டத்தை தொடங்கியுள்ளது. முதலாக இதுவரை மின் பதிப்பாக்கம் செய்யப்படாத முக்கிய ஆவணங்கள் தேர்வாகின்றன. பின் தேர்வு செய்யப்பட்ட ஆவணங்கள் உயர் தெளிவில் ஸ்கேன் செய்யப்படுகின்றன. பக்கங்களின் வரிசை, தெளிவு, முழுமை உறுதி செய்யப்பட்ட பிறகு அதன் வண்ணம், வடிவமைப்பு, துல்லியம் சரிபார்க்கப்படுகின்றன. மிகவும் சிதிலமடைந்த ஆவணங்களை சரி செய்ய அமில நீக்கம், டீ ஆசிடிபிகேஷன் மற்றும் ஜப்பானிய ஒட்டுத்தாள், ஜாப்பனீஸ் டிஷ்யூ பேப்பர் பயன்படுத்தப்படுகின்றன. மின் பதிப்பாக்கம் முடிந்த பின் ஆவணங்கள் அனைத்தும் தமிழ் மின் நூலகம் மற்றும் வனத்துறை இணையதளத்தில் உள்ள டிஜிட்டல் ஆர்கைவ் தளத்தில் பதிவேற்றப்படுகின்றன. தமிழ்நாடு வனத்துறை, பாதுகாப்போம், பகிர்வோம், ஊக்கமூட்டுவோம்.
நன்றி. தற்போது மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்களுக்கு நினைவு பரிசினை வழங்க கூடுதல் தலைமை செயலாளர் திருமதி சுப்ரியா சாஹூ அவர்களை கேட்டுக்கொள்கிறோம். மாண்புமிகு வனம் மற்றும் கதர்துறை அமைச்சர் அவர்களுக்கு நினைவு பரிசினை வழங்க தமிழ்நாடு வனத்துறை முதன்மை தலைமை வன பாதுகாவலர் மற்றும் வனத்துறை தலைவர் திரு ஸ்ரீனிவாஸ் ஆர் ரெட்டி அவர்களை கேட்டுக்கொள்கிறோம். கரூர் சட்டமன்ற உறுப்பினர் அவர்களுக்கு நினைவு பரிசினை வழங்க முதன்மை தலைமை வன பாதுகாவலர் மற்றும் தலைமை வன உயிரின காப்பாளர் திரு ராகேஷ் குமார் டோக்ரா அவர்களை கேட்டுக்கொள்கிறோம். கோயமுத்தூர் பாராளுமன்ற உறுப்பினர் முனைவர் கணபதி ப ராஜ்குமார் அவர்களுக்கு நினைவு பரிசினை வழங்கிட கள இயக்குநர் திரு வெங்கடேஷ் அவர்களை கேட்டுக்கொள்கிறோம்.
சிறப்பு செய்த மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் அவர்களுக்கும், மாண்புமிகு வனம் மற்றும் கதர்துறை அமைச்சர் அவர்களுக்கும், கரூர் சட்டமன்ற உறுப்பினர் அவர்களுக்கும் மற்றும் நாடாளுமன்ற உறுப்பினர் அவர்களுக்கும், மேடையில் வீற்றிருக்கும் சிறப்பு விருந்தினர்கள் மற்றும் அனைவருக்கும் எங்களது மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம். இறுதியாக நாட்டுப்பண்.
जनगण मन अधिनायक जय हे भारत भाग्य विधाता। पंजाब सिंध गुजरात मराठा द्राविड उत्कल बंगा। विंध्य हिमाचल यमुना गंगा उच्चल जलधि तरंगा। तव शुभ नामे जागे, तव शुभ आशीष मागे, गाहे तव जय गाथा। जनगण मंगलदायक जय हे भारत भाग्य विधाता। जय हे जय हे जय हे जय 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 हे।
நன்றி, வணக்கம்.
அங்க என்ன ஓபன் பண்ணாரு?
மலர் வளையம் வச்சார்.
நம்ம போகணும்.